வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு, தக்ஷிணாமூர்த்தி என்பவர் யார், பெயர் காரணம் என்ன? அனைத்து பழமையான சிவன் ஆலயங்களிலும் தக்ஷிணாமூர்த்தி என்ற உருவத் திருமேனி இருக்கும். கருவறைக்கு தெற்கு புறத்தில் தென் திசையை நோக்கி குரு அல்லது ஞான ஆசிரியர் கோலத்தில் ஒரு உருவம் அமைத்திருப்பார்கள். இந்த உருவத் திருமேனி ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து இருப்பது போல வடிவமைத்து இருக்கின்றார்கள். தக்ஷிணம் அல்லது தக்ஷிணாயனம் என்றால் தெற்கு திசை என்றும், தென் திசையை நோக்கி அமர்ந்திருக்கும் வடிவம் என்பதினால் தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுகின்றார் என்ற விளக்கம் அனைவரும் அறிந்த விளக்கம்தான். தமிழில் தென்முகக் கடவுள் அல்லது ஆலமர் செல்வன் என்றும் அழைக்கப்படுகின்றார். நம்முடைய யூடியூப் சேனலில் கூட சில வருடங்களுக்கு முன்பாக இதே விளக்கம்தான் தரப்பட்டு இருந்தது. ஆனால் தட்சிணாமூர்த்தி என்ற வார்த்தையின் உண்மை பொருள் வேறாக உள்ளது என்று அறிந்த காரணத்தினால் அந்த விளக்கத்தை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். தட்சிணாமூர்த்தி என்பது ஒரு வடமொழி வார்த்தை. வடமொழியில் தக்ஷக என்றால் சமர்த்து என்று பொருள். என் மகன் மிகவும் சமர்த்து என்று கூறுகிறோம். சமர்த்து என்றால் அதீத அறிவும் இருக்க வேண்டும், மிகச் சரியான முடிவுகளை எடுக்கின்ற செயல் திறனும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் அவன் சமர்த்தன் எனப்படுவான். ஏதேனும் ஒரு சிலவற்றை பற்றிய அறிவும் குறிப்பிட்ட விடயங்களில் செயல்திறனும் உடையவரை சமர்த்து என்று கூறக்கூடாது. ஆனால் நாம் இப்படித்தான் கூறி வருகின்றோம். எவன் ஒருவனிடம் எல்லாவற்றையும் அறியும் அறிவு இருக்கின்றதோ, எல்லாவற்றையும் செய்கின்ற செயல்திறன் இருக்கின்றதோ, அவனே சமர்த்து என்ற வார்த்தைக்கு தகுதி உடையவனாகின்றான். சிவம் என்ற பரம்பொருளின் அறிவு முற்றறிவு மற்றும் வாலறிவு. எதனையுமே எவரும் அறிவிக்காமல் அறியும் அறிவு உடையது சிவம். அது மட்டுமல்லாமல் அனைத்தையும் ஒருங்கே ஒரே நேரத்தில் அறியும் அறிவு உடையது சிவம். சிவம் அறிவு மயமானது. இப்படிப்பட்ட சிவத்திடம் எல்லையில்லாத ஆற்றலும் இருக்கின்றது. இந்த அறிவையும் ஆற்றலையும் கொண்டு படைத்தல், காத்தல், மறைத்தல், ஒடுக்குதல், அருளல் என்ற 5 தொழில்களையும் சிவம் செய்கின்றது. சிவம் படைத்தல் தொழிலை செய்யும் பொழுது பிரம்மா என்ற பெயரை பெறுகிறது. காத்தல் தொழிலை செய்யும் பொழுது திருமால் அல்லது விஷ்ணு என்ற பெயரை பெறுகிறது. ஒடுக்குதல் தொழிலை செய்யும் பொழுது ருத்ரன் என்ற பெயரை பெறுகிறது.
எனவே தக்ஷக அல்லது சமர்த்து என்றால் அது மூல பரம்பொருளான சிவத்தை மட்டுமே குறிக்கின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். தக்ஷணாமூர்த்தம் என்ற சொல்லில் வருகின்ற அடுத்த வார்த்தை அமூர்த்தம். மூர்த்தம் என்றால் வடிவம் அல்லது உருவம் என்று பொருள். அமூர்த்தம் என்றால் வடிவம் அல்லது உருவம் அற்றது என்று பொருள். சமர்த்தனாக இருக்கும் சிவம், அதாவது தக்ஷனாக இருக்கும் சிவம் உருவமற்றது, அமூர்த்தமாக இருப்பதால் தக்ஷணாமூர்த்தம் என்று அழைக்கப்பட்டு இந்த வார்த்தை பின்னாளில் தக்ஷணாமூர்த்தி என்று மருவி வழக்கில் இருக்கின்றது. இவ்வாறு உருவமற்ற வடிவமற்ற சமர்த்து பொருளான சிவத்தை நாம் உணர்வதற்கு ஏதுவாக அதனை ஒரு உருவமாக கற்சிலையில் வடிவமைத்தார்கள். தக்ஷணாயனம் அல்லது தக்ஷணம் என்றால் தெற்கு என்று ஒரு பொருள் இருக்கின்றதே, தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கும் சிவம் என்று கூறுவதால் என்ன தவறு என்று சிலர் கேள்வி எழுப்பக்கூடும். திசைகள் என்பன நாம் நமக்காக உருவாக்கி கொண்டவைகள். பரபிரம்மத்திற்கு திசைகள் என்று எதுவுமே கிடையாது. அது அனைத்திலும் நீக்கமற நிறைந்து இருக்கின்ற ஒன்று. இந்த தன்மையில் இருக்கும் பரபிரம்மத்தை தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கின்றார் என்று கூறுவது பொருத்தமற்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த குழப்பமே எனக்கு வேண்டாம் என்று நீங்கள் விரும்பினால் தட்சிணாமூர்த்தி என்று கூறுவதற்கு பதிலாக ஆலமர்ச்செல்வன் என்று கூறி மகிழலாம் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.